அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 3ஆம் தேதி, அதாவது 18/12/2024 ஆண்டு டிசம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகனுடைய அமைப்பினால எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த நாளினுடைய பலன்களும், இந்த நாள் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், மேலும் எந்தெந்த விஷயங்களை வந்து தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடுங்கிறத எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைக்கி புதன்கிழமை அப்படின்னாவே புதன் பகவானுடைய வழிபாட்டுக்கும் புத்திக்கே உகத்தான ரொம்ப புத்திசாலி ஸ்மார்ட் ஒர்க்கில் இவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது. தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம், முதல் கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பான நாள். அது இல்லாமல் சங்கட சதுர்த்தி, சரிங்களா? இந்த நாளில் விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். மழையளவு கஷ்டம் இருந்தாலும் பனி போல விலக்கி வைப்பார், தீராத பிரச்சனைக்கும் தீர்வு கொடுப்பார். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி. முடிஞ்சுன்னா 3 முறை கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அதிகாலையில் இருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து, நான் கோயிலுக்கு போகிறேன் செய்கிறேன் அப்படின்றலாம் விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வீடு தான் கோயில், சரிங்களா? வீட்டுக்குடிய தெய்வங்களுக்கு ஃபஸ்ட்டு பூஜைகள் செய்யுங்க. வீட்டில் தீப தூப ஆராதனை காட்டுறது, நல்லா மணி சத்தம் ஒலிக்கணும். கோயில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். விநாயகர் பெருமான் மனசார நினச்சிக்கிட்டு ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை இப்படி சொன்னாலும் சரி, ஓம் கம் கணபதியே நமகன்னு சொல்லிட்டு இதை வந்து அவருடைய மந்திர சொல் இதை சொன்னாலும் சரி, 27 முறை சொல்லுங்கள். 9 தோப்பு கரணம் போடுங்க. தீர்க்கவே முடியாத பிரச்சனைக்கு இன்றைக்கி தீர்வு கிடைக்கும். முடியவே முடியாத இந்த வேலை இன்னைக்கு முடிஞ்சு வரும். ஏன்னா அதுதான் இவருடைய வழிபாட்டின் மகிமை, சரிங்களா? முடிஞ்சதுன்னா அருகம்புல் மாலையோடு போயிட்டு இவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அருகம்புல் மாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவ்வளோ வசியமாகுவார், புரியுதுங்களா? அவரை வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புலை தூக்கிட்டு வந்துருங்க. தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அது வந்து மிகப்பெரிய பொக்கிஷம். தொடர்ந்து இந்த மாதிரி விநாயகர் பெருமானுக்கு புதன்கிழமை அல்லது வந்து சனிக்கிழமைகள் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு ஒவ்வொரு வழிபாட்டப்போ அங்கேருந்து அருகம்புல் கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதிகமாக சேர்ந்தாலும் இது எதுவுமே ஆகாது. இப்படி தொடர்ந்து அது வீட்டில் சேர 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 உங்களுடைய செல்வ நிலை மேம்பாடு அடையும், ஓகேங்களா? ரொம்ப அதிகமாக சேர்ந்துடுச்சு அப்படின்னா அப்போது அதை எடுத்து நீங்கள் தூபம் போடுவீங்க இல்லையா, அப்போ அது கூட சேர்த்து எரிச்சிட்டு அந்த திருநீர் இருக்கு இல்லைங்களா, அதாவது அருகம்புல்ல எரிச்சு அந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அதை வந்து நெத்தியில் வச்சுக்கிறது இன்னும் சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் அதை வச்சுட்டு போகிறப்போ உங்களுக்கு வெற்றி உண்டு. இன்னும் சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது, அதை வந்து நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். ஸோ இந்த நாளில் நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வதனால தீராத பிரச்சனைக்கு தீர்வும், முடியாத கஷ்டங்களுக்கு ஒரு முடிவும் கிடைக்கும், நல்லதே நடக்கும். ஸோ விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய அருளாசினால சிம்ம ராசிக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கான பலன்களை பார்க்கலாங்க. சிம்மம் ராசி ஃபஸ்ட்டு இந்த நாளுடைய தொடக்கம் எப்படி இருக்குன்னா, குடும்பத்தை பற்றி பார்ப்போம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஆதரவாக இருப்பீங்க. குறிப்பாக சிம்ம ராசி சேர்ந்தால் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், வாழ்க்கை துணை அப்படிங்கிறது எப்பவுமே ஏட்டுக்கு போட்டியாக இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த நாளில் உங்களுக்கே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. இத்தனை நாள் இவங்க தான் உங்களை எதிர்த்து பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கி உங்களை யாராவது எதிர்த்து பேசினா கூட இவங்க அவங்ககிட்ட சண்டைக்கு போவாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அவங்ககிட்ட ஒரு மாற்றத்தை உணர முடியும். அது உங்களுக்கு மற்றற்ற சந்தோஷத்தை கொடுக்கும். மேலும் இந்த நாளில் நீங்கள் இந்த சந்தோஷத்தை கொண்டாடக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து வைப்பீங்க. அடுத்ததான் அரசாங்க காரியங்கள் உடனே முடியும். ரொம்ப இழுபறியாக இருந்துச்சு. இந்த சூரிய பகவான ராசி அதிபதியாக வச்சிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு அரசு காரியங்களை வந்து எளிமையாக முடியணும். ஆனால் ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இடைஞ்சல் தான் வரும். அரசு அதிகாரி பெரிய அதிகாரியாக நீங்கள் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு விதத்தில் இடைஞ்சலை சந்திச்சுட்டே இருப்பீங்க. இது சரி செய்யணும்னு நினச்சினாக்கா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானோட வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து மேற்கொள்ளுங்க, அதுவும் சரியாகிடும். சரிங்களா? அடுத்த உடல் ஆரோக்கியம். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. சிலருக்கு வாழ்க்கை துணையுடைய உறவுக்காரர்கள் வகையில் இன்னைக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வாழ்க்கை துணை சரியாக இருந்துட்டாவே அவங்க உறவுக்காரங்களும் உங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்டாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை உங்ககிட்ட சண்டை பிடிச்சாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு உறவுக்காரர்கள் வகையிலையும் உங்களுக்கு வந்து தொல்லை வந்துகிட்டே இருக்கும். ஸோ இவங்களை எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாஜா பண்ணி வச்சுக்கோங்களோ வச்சுக்கோங்க. இவங்ககிட்ட சண்டை சச்சரவு அப்படிங்கிறது நீங்களே உங்கள் கைகளை கொண்டு போயிட்டு செவுத்துல முட்டிக்கிற கணக்கு தான். சரிங்களா? அடுத்ததான் அலுவலக பணிகளில் இருக்கிறவங்க, உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்மராசி சேர்ந்த ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இந்த பணியிடச்சூழல் சிறப்பாக இருக்கும். ரொம்ப உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. குறிப்பாக இன்றைக்கி உங்களுடைய பணியிடங்களிலே உங்களுடைய மேல அதிகாரிங்க உங்களுடைய செயல்பாடுகளை பாராட்டுவாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எவ்வளோ செஞ்சாலும் இந்த ஆள்கிட்டலாம் ஒரு கிரெடிட் கூட வாங்க முடியாது, இன்றைக்கி என்னமோ இப்படி கூப்பிட்டு பாராட்டுறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். பெண்களுக்கெல்லாம் இன்னும் ஜோர், உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கெல்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. குறிப்பாக அந்த நாளில் சிம்ம ராசியை சேர்ந்த ஆண்கள் பெண்கள், சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, கோடி கோடி பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்க, பெட்டி கடை நடத்துகிறவங்க, எந்த துறைகளில் இருந்தாலும் சரி, என்ன வேலை பார்த்தாலும் சரி, அட குப்பை பெருக்கிறோமா பரவாயில்ல, தூய்மை பணியாளராக இருக்கீங்க பரவாயில்ல, எல்லாருக்குமே இந்த நாள் பண ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது. நிதி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே சரியாகுது. பண நெருக்கடிகள் இல்லாத உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. ஆனால் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்துலேயும் சரி விற்பனையிலும் சரி லாபம் அப்படின்னு எதிர்பார்த்தபடியே கிடைக்கும்.
மேலும் சிக்கலான வேலையை கூட இந்த நாளில் மேல் அதிகாரியுடைய பாராட்டை பெறக்கூடிய அளவுக்கு கணக்கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. இது மட்டும்தான் அப்படின்னாக்கா கிடையாது. எல்லாருமே நீங்கள் ஒரு வேலையை வந்துட்டு ரொம்ப முட்டி மோதி நின்றுட்டு இருப்பீங்க, ஆனால் இந்த நாளில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதே மாதிரி பெட்டி கடை வியாபாரம் செய்கிறவங்க கூட உங்களுடைய முதலுக்கேற்ற லாபத்தை அடைவீங்க. அப்போது மற்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதே மாதிரி போட்டி பந்தயங்களில் கூட சிறப்பான வெற்றியை பெறுவீங்க. குடும்பத்தில் உங்களுடைய மனம் நோகாமல் நடந்துப்பாங்க. அவங்களுடைய ஆதரவு அப்படின்னு உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக இன்னைக்கு ஏற்படுத்தும். நண்பர்கள் வகையிலும் சரி, உறவுக்காரர்கள் வகையிலும் சரி, அவருடைய செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எல்லா விதங்களையும் பாருங்களேன், இன்னைக்கு சிம்மராசிக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி சொல்லக்கூடிய விதத்தில் தான் பலன்கள் இருக்குது. அடுத்த பெற்றோர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அடுத்த கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகுது இல்லையா, அதையே வைத்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளையும் சரி செஞ்சிருவீங்க. மேலும் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏதாவது பிரச்சனை இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு வேறு மாதிரி யோசிச்சு தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. வியாபாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கடைக்கு வந்துட்டு சொந்த இடம் வாங்கி போடுவீங்க. சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவதற்கான யோகம் இருக்குது. வண்டி வாகன வசதி வாய்ப்புகள் பெருகுது. குறிப்பாக அந்த நாளில் சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீன்னு வச்சுக்கோங்களேன். வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள்னாக்கா உங்களுக்கு எந்த அளவுக்கு உயர்வான நிலை, பொருளாதார ரீதியாக வளர்ச்சி, நிதி ரீதியாக வளர்ச்சி அடைகிறீங்க. உத்தியோகத்தெல்லாம் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு சிறப்பான நாள்னு இந்த நாளை சொல்லலாம். மேலும் இந்த நாளில் கூட இருக்கிறவங்க உங்கள் விட்டுட்டு போனவங்களா கூட இருக்கலாம், அவங்க திரும்பவும் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட வந்துட்டு நட்பு பாராட்டுவாங்க. மக்கள் தொடர்பு துறைகளில் இருக்கவங்க மக்களை அனுசரித்து நடந்துப்பீங்க. அதன் காரணமாக உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் இன்னைக்கு அனுகூலமான பலன் உங்களுக்கு தேடி வரும். மனசுக்கு பிடிச்ச உடைகளை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆன்மீக செயல்பாடுகளால் உங்களுக்கு இன்னைக்கு மனசுக்கு நிறைவு கிடைக்கும். உங்களுடைய நெருக்கமானவங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. ஆக மொத்தம் இந்த நாளில் சிரமங்கள் மறையக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாகும். குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கி குடும்ப சூழல் அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னடா இது நம்ம நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்து நல்ல நல்ல செய்திகள் உங்கள் காதுக்கு வரும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன விஷயத்தை நீங்கள் வந்துட்டு பணியிட சூழலை எதிர்பார்த்தீங்களோ அது நடக்கும். உற்சாகமாக செயல்படுவீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு, லாபம் உண்டு. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கிட்ட பாராட்டுகள் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. சக மாணவர்களுடைய செயல்பாடுகள் உங்களை வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால சக மாணவர்கள்கிட்ட கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள். மேலிடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இதுவே மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் வந்துட்டு உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. இந்த நாளை இந்த நிற ஆடைகளை பயன்படுத்த, அப்படி இல்லைன்னா இந்த நிறத்திலான ஏதாவது ஒரு பொருட்களையாவது கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இவங்க 3 பேரும் சேர்ந்தாலும் நம்மளோட சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் மற்றவங்களை அனுசரித்து நீ நடந்துப்பீங்க. அது உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செய்து கொடுக்கும். குடும்பத்தோட விருந்து விசேஷங்களில் கலந்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நாளில் இருக்குது. நேற்றைய எண்ணம் கூட இன்னைக்கு நிறைவேறும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். உங்களுடைய முயற்சிகளில் லாபம் அடைவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. அடுத்த பூரம் நட்சத்திரம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குது. எடுத்த வேலையை நீங்கள் எடுத்த மாதிரி செய்து முடிக்க முடியும். அதே நேரத்தில் வண்டி வாகனத்தில் பயணம் பண்ணுறப்போ கவனச்சிதறல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? குறிப்பாக அந்த நாளில் பூரம் நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு அனுபவம் உண்டாகுங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உடைய தேவைகள் எல்லாமே இன்றைக்கி நிறைவேறக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அரசாங்க வகையில் அனுகூலமான பலன் கிடைக்கும். உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. பழைய கடன் கூட இந்த நாளில் வசூலாகும். வியாபாரத்தில் எந்த நெருக்கடிகள் நீங்குது. ஆக மொத்தத்தில் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு 100க்கு 100% சாதகமான நாள். சந்தோஷம் மட்டுமே குடிக்கொள்ளக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு உங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு தகுந்த நல்ல பலன்களை கொடுக்கும். இதுவே இந்த நாள் புதன்கிழமை அப்படிங்கிறதுனால புதன் பகவானுடைய வழிபாடு உங்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், போட்டி பந்தயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பலன் கொடுக்கும். குறிப்பாக இந்த நாளில் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறம் சொன்ன இல்லைங்களா, அதனுடன் சேர்த்து இந்த பச்சை நிறத்தை பயன்படுத்தினா புதன் பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். முடிஞ்சதுன்னா நவகிரகங்களை விட்டுக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்ய, கோமாதாவிற்கு பச்சை காய்கறிகளை உணவாக அளிக்க உங்களுடைய பாவ கணக்குகள் கழியும். எப்பவுமே வந்து பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது கோடான கோடி தேவர்களுக்கு நீங்கள் படி அளந்ததுக்கு சமமான விஷயம். 7 தலைமுறை பாவம் கூட கழியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்ம ராசிக்கு இப்படிப்பட்ட நாளாக தாங்க இருக்க போகுது. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள் ஒரு தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.